எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக நான் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி DAY 40 சேலஞ்சில் டே 7ங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து தேர்ட் டேர்ம் வந்து பார்க்கணுங்க டார்கெட் படி. ஸோ ஓகே, சிக்ஸ்த்து ப்ளஸ் நான் வந்து ஜிஎஸ் லெசன்ஸில் டார்கெட் பண்ணியிருந்தேன் எக்கனாமி. ஸோ இதை நான் முடிச்சிட்டேங்க. ஸோ எக்கனாமி அப்படிங்கிறது வந்து நான் டேக்ஸஸ்ஸு, இந்த இது ஃபஸ்ட் லெசனு ஃபோர்த் லெசன்லாம் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அதை பார்த்து முடிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம கிளிப்பிங்ஸ் வந்து ஒன்று தாங்க எடுத்தேன். அதுவும் லாஸ்ட் இப்போ 9:30 ஆகுது, இப்போ தான் எடுக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த 3 யூனிட்டும் அந்த ஜிஎஸ்சில் இருக்கக்கூடிய அந்த லெசன்ஸும் முடித்தேங்க இன்றைக்கி. கிட்டத்தட்ட வந்து நேற்று சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய 2 டேர்ம் முடித்தோம். இன்றைக்கி தேர்ட் டேர்ம். ஸோ இன்றைக்கி தேர்ட் டேர்ம் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ தேர்ட் டேர்மும் நான் அன்றைக்கி வந்து முடிச்சிட்டேன். தேர்ட் டேர்ம் ஃபுல்லாக மூணு யூனிட் வந்து வருங்க. ஸோ இதெல்லாமே நான் வந்து புக்கில் தான் வந்து மார்க் பண்ணி படிச்சுட்ருக்கேன். ஸோ இதை முடிச்சுட்டு புக் பேக் கூட சேர்த்து நான் வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் வந்து ஃபஸ்ட் நான் மார்னிங் வந்து மேக்ஸ் பார்த்தேன். ஸோ மேக்ஸ் பார்த்துட்டு ஜிஎஸ்சில் வந்து எக்கனாமி, ஸோ ஒரு லெசன் எக்கனாமி வந்து முடித்தேங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நமக்கு ஒர்க் இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம நிறைய நேற்று மே தினம் வந்து ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஆர்டர்ஸ் வந்து நிறைய வந்தது. அதெல்லாமே பேக் பண்ணி நேற்று கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணியிருந்தோம். மீதி இன்றைக்கி பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது பண்ணிவிட்டு வரதுக்கு கரெக்டாக இருந்ததுங்க டைமிங். ஸோ ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் முடிச்சிட்டேன். நான் இன்றைக்கி ஓரளவுக்கு வந்து 3 யூனிட்டு நம்ம தமிழ் படி தமிழுக்கு வந்து 2 யூனிட்டும் ஜிஎஸ் 3 லெசனும் வந்து டார்கெட் பண்ணியிருந்தோம். ஆனால் நான் வந்து தமிழ்லேயே வந்து 3 யூனிட் வந்து முடிச்சிட்டேன். ஸோ ஜிஎஸ்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 2 யூனிட்டோட ஃபுல் லெசன்ஸ் வந்து லெசனை வந்து அப்படியே நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தேன், 2 லெசனை. ஸோ அதே மாதிரி இன்னொரு 3வது லெசன் வந்து புக்லேயே வந்து மார்க் பண்ணி படிச்சிட்டேங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 லெசன் இன்றைக்கி கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா எக்கனாமி வந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸ்லாம் கம்மியாக இருக்கிறனால ஒரு மூணு லெசன் வந்து பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி தமிழில் வந்து இந்த தேர்டு இதையும் வந்து நான் முடிச்சிட்டேங்க. ஸோ 10th standard economy தான் வந்து பார்த்தேன். ஸோ நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ ஓகே, நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸ்லோவாக இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து ஸ்பீட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு வந்து டைம் வந்து பத்தாது. ஸோ லாஸ்ட்டு 40 டேஸ் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு ரிவிஷன் படிச்சிட்டிங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணிட்டுருங்க. ஸோ படிக்கல இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து படிக்க வேண்டிய டைம் வந்து இதுதாங்க. நீங்கள் வந்து விட்டுறாதீங்க, பயமாக தான் இருக்கும், ஆனால் வந்து படிச்சிருங்க. ஸோ ஓகேங்க, பார்க்கலாம் நெக்ஸ்ட்.